ஆமா நாத்து, எப்ப மீன் கடைக்கு கூப்பிட்டாலும் மீன் கடைக்கா ஐயையே ஒரே வாடையா இருக்க, நான்லாம் ஒன்னும் வரல, நீங்களே போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவா. இன்னைக்கு என்னடானா நீயே வாண்டடா நானும் மீன் கடைக்கு வரேன்னு சொல்லி வந்துட்டு இருக்கா. என்ன விஷயம் நாத்து?
எல்லாம் ஒரு காரணமா தான் அண்ணி.
என்னது காரணமா?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி, வீட்டில் சும்மாவே உட்காந்து உட்காந்து போர் அடிக்கும். அதான் இன்னைக்கு ஒரு நாளாவது உங்க கூட மீன் கடைக்கு வருவோமேன்னு நினைச்சேன்.
அதுக்கு தான் நாத்து சொல்லுது, வீட்டில் ஏதாவது கொஞ்சம் வேலை செய்யணும். நீ எப்பவோ சும்மாவே இருந்தா இப்படிதான் போர் அடிச்சுட்டே இருக்கும். இப்போ என்னையே எடுத்துக்க, வீட்டில் எல்லா வேலையும் நான் தான் செஞ்சுட்டு இருக்கேன். என்னைக்காவது போர் அடிக்குன்னு சொல்லி நான் உட்காந்து பார்த்துருக்கிறியா நீ? நீ ஏன் என்ன மாதிரி வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சியன்னா உனக்கும் போர் அடிக்காது. உங்க அம்மாவும் சும்மா வேலை செய்யல வேலை செய்யலன்னு இருந்து ஏசிட்டு இருக்க மாட்டாவ உன்னை.
சரி அண்ணி, இனிமையாவது வேலை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
அதை செய் முதல்ல.
செய்யறேன் அண்ணி, செய்யறேன். நீங்க சொல்லிட்டீங்களா, கண்டிப்பா செய்யறேன். எண்ணி எண்ணி ஒரு நிமிஷம் இல்லைங்க, அங்க பாருங்க என்னமோ கிடக்கு.
என்ன கிடக்கு நாத்து? எங்க?
அண்ணி அந்த மரத்து மூட்டுல பாருங்க.
என்னது இது? ஐ, பாம்பு சட்டை.
ஓ, இதுதான் பாம்பு சட்டையா? நான் கூட வேற என்னமோ நினைச்சு பயந்துட்டேன். ஆ? அது எங்க காணலையே. என்னை கொஞ்சம் தள்ளுங்க. இங்கேயும் இல்லையே, எங்க போயிருக்கோம்? ஆ? இங்கேயும் இல்லையே.
நாத்து, நானும் பார்த்துட்டு இருக்கேன், அங்கேயும் எங்கேயும் என்னத்தை தேடிட்டு இருக்க நீ இப்போ?
இல்ல அண்ணி, பாம்பு சட்டை இங்க கிடக்கு. பாம்புக்கு ஃபேண்டு ஜட்டி எல்லாம் காணலையே, அதைத்தான் தேடிட்டு இருக்கேன். எண்ணி, ஒருவேளை சட்டையை எந்த மரத்தடியில கழட்டி போட்டுது, ஃபேண்டையும் ஜட்டியையும் வேற ஏதாவது மரத்தடியில கழட்டி போட்டிருக்குமோ?